Welcome to mind game. இன்றைக்கி நம்ம மொதல் டாஸ்க் என்ன பண்ண போகிறோன்னா, இந்த குட்டி எலியை வந்துட்டு இந்த கண்ணாடி ஜார்லேருந்து வெளியே எடுக்கணும். ஆனால் இந்த கண்ணாடி ஜாருக்குள்ளே நம்ம கையும் போகாது, இதை உடைக்கவும் ட்ரை பண்ணுறதுக்கு எந்த இதுவும் இவனுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் கொடுக்கல. இது எப்படி எடுக்கிறது இப்போ? ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரே வாய்ப்பு இருக்குது, பேசாம தட்டி இதை வெளியே எடுத்துட வேண்டியதான். இந்த கண்ணாடி பவுல் அப்படியே தலைகளை கவுத்தி ட்ரை பண்ணி பார்ப்போம் வருதான்னு. அடுத்த டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆரஞ்சு செடியை வந்து சீக்கிரம் வளர்க்கணுமா. அது எப்படி சீக்கிரம் வளர்க்க முடியும்? சரி, தண்ணி ஊற்றி பார்க்கலாம், உரமும் வைக்கலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் ஒரு செடி வளர்கிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு மாதம் ஆகுமே, நம்ம எப்படி உடனே வளர்க்க முடியும்? காலத்தை தான் கிடக்கணும், அது இன்னும் எங்கே நம்ம கையில் இருக்குது. சரி, நமக்கு இதுக்கு ஆன்சர் தெரியல, அவனுங்களே என்ன சொல்கிறானுங்கன்னு பார்ப்போம். இங்கே பாருங்களேன், நம்மளால் கிளாக்கை சுற்ற வைக்க முடியுது.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சார், நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, அதனால் எங்களுக்குள்ளே சண்டை வராமல் இருக்கிறதுக்காக இந்த பீஸாவை ஈக்குவலாக பிரித்து கொடுத்துட்றீங்களா? இதை பிரித்து கொடுத்துட்டா போச்சு.
ஐம்பது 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 கம்பெனிக்கு ஐம்பது.
ஓகே, அடுத்து இந்த டாஸ்கில் யார் ரொம்ப ஸ்மார்ட்டுன்னு கேட்குறாங்க. அது நமக்கே கன்ஃபார்மாக தெரியுமே, சென்டரில் இருக்கிறவங்க தான். அவள் தான் சேஃபாக உட்காந்துருக்காள், மீதி எல்லாருமே கார்னரில் தான் இருக்காங்க. ஓகே, நம்மளோட ஃபைனல் டாஸ்க் என்னென்னா, இந்த கடையை வந்து நம்ம திறக்கணுமா. அதான் கீ இருக்குது, ஹேமர் வச்சு உடைக்கலாம். ஆனால் இது ரெண்டை வச்சு யூஸ் பண்ணியுமே திறக்க முடியலையே, அப்போ எப்படி தான் திறக்கிறது? கடையும் க்ளோஸ்டுன்னு போட்டிருக்கு, எப்படின்னு சுத்தமாக தெரியலையே. பேசாமல் ஐடியாவை வந்து நம்ம அவங்கக்கிட்டே கேட்டுடலாம். என்ன பண்ணுறானுங்க, க்ளோஸ்டுன்னு இருக்கிற வார்த்தையை ஓப்பன்னு மாற்றுறானுங்களா? டே டேய், ரொம்ப ஓவர்ரா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த.